வணக்கம். கௌரி கல்யாண வைபோகமேங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? ஜானு, நீ நாளைக்கு நம்ம கிட்ட இருக்கிற பைசா எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு எழுதி அந்த நாலு லட்சம் இல்லாமல் சமாளிக்க முடியுமான்னு பாரு. கௌரிக்கு வாங்க போகிற நகையை அதில் சேர்க்காத, உன் நகையையும் சேர்க்காத. சரிண்ணா, நான் கணக்கு போட்டு வைக்கிறேன் என்று ஜானகி பேசி கொண்டிருக்கும் போதே ஆஃபீஸிலிருந்து வந்த கௌரி வீட்டு வாசலில் காலிங் பெல் அடிக்க அனைவரும் பேச்சை அப்படியே நிறுத்தினார்கள். ஜானகி ஹரியையும் ராமனையும் பேசாதிருக்குமாறு கண்ணை காட்டியபடியே கிரில் கதவை திறந்தாள். கௌரி, என்ன இது? எல்லாரும் ஏதோ கணக்கு அப்படின்னு பேசிட்டு இருந்தா நாம வந்த உடனே நிறுத்தி விட்டார்களே, அப்பா மூஞ்சி வேற சரியில்லை என்று யோசித்தபடியே உள்ளே நுழைந்து ராமனின் அருகில் உட்கார்ந்தாள். என்னப்பா, ஏதோ ரொம்ப தீவிரமா கணக்கு பத்தி பேசிட்டு இருந்தேன், நான் வந்த உடனே பேச்சை நிறுத்திட்டேன், என்ன விஷயம் என்று கௌரி ராமனிடம் கேட்க அவர் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் ஜானகியை பார்த்தார். ஏண்டி, வந்த உடனே கையை காலை கூட அலம்பல, அப்படியே வந்து உட்கார்ந்துட்டு அப்பாவை கேள்வி வேற கேட்குறியா? போய் முதல்ல ட்ரெஸ்ஸு மாத்திட்டு மூஞ்சி அலம்பிண்டு வா, அப்பா எங்கேயும் போக மாட்டார், வந்து உன் விசாரணை கமிஷனை ஆரம்பிக்கலாம். ஜானகி ஆபத் பாந்தவியாக ராமனை பதில் சொல்லுவதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள கையை பிடித்து எழுப்பி உள்ளறைக்கு தள்ளி கொண்டு வந்தார். என்னம்மா, நான் அப்பா கிட்ட பேசிட்டு வந்து ட்ரெஸ் மாத்தினா ஆகாதா? அதுக்குள்ள என்ன எதுக்கு ரூம்குள்ள கடத்தின்னு வந்த? ஜானகி இழுத்து வந்த கோபத்தில் கடுப்படித்தாள் கௌரி. ஆமாண்டி, உன்னை கடத்தின்னு வந்து உங்க அப்பா கிட்ட பணம் கறக்கலான்னு இருக்கேன், கேள்வி கேட்கிறா பாரு. அப்பாவே கல்யாண வேலையில ஏகப்பட்ட டென்ஷன்ல இருக்கார். ஏமா, ஏதானும் பிரச்சனையா? பணம் ஏதானும் போறலையா? அதான் அப்பா வருத்தமா இருக்காளா? சரியான பாயிண்டை பிடித்தாள் கௌரி. இந்த கேள்வியெல்லாம் மடக்கி மடக்கி கேட்க தெரியும் என்று அழுத்தபடியே என்ன பதில் சொல்லுதென்று ஒரு நிமிடம் யோசித்த ஜானகி, இல்லை கௌரி, இது கல்யாணம் பண்ண போற எல்லா அம்மா அப்பாக்கும் வர வருத்தம் தான். கல்யாணம் ஒரு குறையும் இல்லாம நடக்கணும்னு இந்த கவலை உன்னை கௌஷிகாத்துல கொண்டு போய் விடுற வரைக்கும் ஒருத்தருக்கும் ஒரு மனக்குறையும் இல்லாம நடத்தணும் இல்லையா? அதான் அப்பா கவலையா இருந்தார், வேற ஒன்றும் இல்லை என்று பதில் கூறினாள். ஓ சரிம்மா, அப்பாவை கவலைப்பட வேண்டான்னு சொல்லு. கௌஷிகாத்துல அப்படி யாரும் தப்பா பேசுற மாட்டா. அப்படியே பேசினாலும் கௌஷிக் அப்பா எல்லாரையும் சமாளிச்சிடுவார். அதனால தைரியமா இருக்க சொல்லு. அப்புறம் நான் வரச்சே ஏதோ கணக்குன்னு பேசிட்டு இருந்தேளே, அது என்ன இது? விடாமல் கேட்டாள் கௌரி. ம் ஆமா ஆமா, நீ வரும்போது தான் மொத்த பணத்தையும் கணக்கு போட்டு எது எதுக்கு எத்தனை எத்தனை செலவு பண்ணணும்னு பேசிட்டு இருந்தோம். நீ அப்பதான் உள்ள நுழைஞ்ச. நீ இருக்கும்போது பேசினா இதுக்கு அத்தனையா, எதுக்கு வீண் செலவு வேண்டான்னு ஏதானும் குதர்க்கமா சொல்லுவ. அதான் அப்பா பேசுறதை நிறுத்திட்டார்.
ம் அம்மா, கல்யாணத்துக்கு எது ரொம்ப அவசியமோ அதுக்கு மட்டும் செலவு பண்ணுங்க போருமா, தேவையில்லாமல் இழுத்து விட்டுக்காதீங்கோ. நான் கல்யாணம் ஆகி போயிட்டா ஹரிக்கு வேலை கிடைக்கிறவரை அப்பா ஒருத்தர் சம்பளத்தில் சமாளிச்சாகணும், அதுக்கு தான் சொல்கிறேன். இல்லை கௌரி, வீண் செலவு எதுவும் பண்ண போகிறதில்ல. அதனால நீ இந்த கவலை எல்லாம் படுறதை விட்டுட்டு சந்தோஷமா இரு. அப்புறம் ஹரிக்கு கேம்பஸில் வேலை கிடைச்சுட்டு நீ வந்த உடனே சொல்லணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தான், அதுக்குள்ள பேச்சு மாறி போச்சு. ஹேய் சூப்பர்மா, எந்த கம்பெனியில் கிடைச்சிருக்கு? சரி நீங்கள் போங்க, நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து அவனண்டையே கேட்டுக்கிறேன். ட்ரெஸ் மாற்றி ஹாலிற்கு வந்த கௌரியை ராமன், ஐயோ இவ திரும்பியும் நம்மளை கேள்வி கேட்பாளோ என்று திகிலுடன் பார்க்க ஜானகி கண்ணாலேயே அவரை ஆறுதல் படுத்தினார். அப்பா, நீங்க ஏதோ என் கல்யாணம் நன்னா நடக்கணும்னு ரொம்ப கவலைப்படுறதா அம்மா சொன்னா, அதெல்லாம் கவலையே படாதீங்கப்பா, சூப்பரா நடக்கும் என்று கூற அந்த கடவுளே வந்து ததாஸ்து சொன்னதைப் போல சந்தோஷப்பட்டார் ராமன். இரவு எட்டு மணி ஆகியும் ராமன் வீட்டிற்கு வராததால் கவலையுடன் வாசலுக்கும் கூடத்திற்கும் நடைபயின்று கொண்டிருந்தாள் ஜானகி. என்னம்மா, அப்பா தான் யாருக்கோ உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போற, வர லேட் ஆகும்னு ஃபோன் பண்ணார்ல, அப்புறமும் எதுக்கு கவலைப்பட்டு இருக்க? இல்லடா ஹரி, மூணு மணிக்கே அப்பா அங்கே போயாச்சு, இன்னுமா ஆஸ்பத்திரியிலே இருப்பா? ஃபோன்லேயும் சார்ஜ் இல்லையா என்னன்னு தெரியல, சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு வருது, அதான் கவலையாக இருக்கு. ஏம்மா, அப்பா அங்கே என்ன சூழ்நிலையில இருக்காளோ தெரியலையே, எட்டு மணி தானே ஆச்சு, ரொம்ப லேட் ஆகும்னா அப்பாவே திரும்பி ஃபோன் பண்ணுவார், நீ கவலைப்படாம இரு. ஹரி ஜானகிக்கு ஆறுதலாக பேசி கொண்டிருக்கும் போதே கௌரி உள்ளே நுழைந்தாள். என்னடா ஹரி, சிங்கம் சிங்கிளா ரோமிங்ல இருக்கு? ம், ஆண் சிங்கம் அவுட் ஆஃப் ரீச்சில் இருக்கிறதுனால பெண் சிங்கம் கவலையில் ரோமிங்கில் இருக்கு. ஓ, அப்பா ஆஃபீஸ்லேருந்து இன்னும் வரலையா? ஏமா, அப்பா கொஞ்ச நேரம் உன் தொல்லை இல்லாமல் ஜாலியாக இருக்கட்டுமே. ஏண்டி நீ வேற விஷயம் தெரியாமல் படுத்துற? அப்பா ஆஃபீஸில் யாருக்கோ உடம்பு சரியில்லையா, அவளை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போறேன்னு மத்தியானம் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணார். அதுக்கப்புறமும் ஒரு ஃபோனும் இல்லை. ஓ சாரிம்மா, யாருக்குமா உடம்பு சரியில்லை? கௌரி கவலையோடு கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ராமன் உள்ளே நுழைந்தார். என்னன்னா, யாருக்கு என்ன ஆச்சு? ஒரு விஷயமும் சொல்லாம வெறும்னு ஹாஸ்பிட்டல் போறேன்னு சொன்னது கவலையா போச்சு. அங்க இருந்து ஒரு ஃபோன் ஆனும் பண்ணியிருக்க மாட்டேடா. சாரி ஜானகி, அங்க இருந்த டென்ஷன்ல ஃபோன் பண்ண மறந்துட்டேன். நம்ம ராமுக்கு தான் மைல்டு அட்டாக் மாதிரி வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கு, இன்னும் கண்ணு முழிக்கலை, நாளைக்கு தான் எதுவும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டா. அச்சோ, திடீர்னு என்ன ஆச்சுன்னா? போன வாரம் கோவிலில் பார்த்தபோது கூட நன்னா தானே இருந்தார். ம், இப்போ வர வியாதி எல்லாம் சொல்லிண்டா வருது. சரி ஜானகி, எனக்கு கொஞ்சம் பால் மட்டும் கொடு, மனசே சரியில்லை, நான் கொஞ்ச நேரம் மாடியில் போய் நடந்துட்டு வரேன். நீங்கள் கவலைப்படாதீங்க அண்ணா, எல்லாம் சரியாக போயிடும். மத்தியானம் சாப்பிட்டது ரெண்டு இட்லி சாப்பிட்டு பால் குடிங்கோ, வெறும் பால் மட்டும் போராது, நீங்கள் மாத்திரை வேற போட்டுக்கணும். சாப்பிட்டுட்டு போய் காத்தாட நடந்துட்டு வாங்கோ.
ஜானகி ராமனிற்கு இரவு உணவு எடுத்து வரச் சென்றாள். ராமன் சாப்பிட்டு விட்டு மாடிக்கு போக ராமன் வந்ததிலிருந்தே அவரை கவனித்துக் கொண்டிருந்த ஹரி ஏதோ சரியில்லை என்று கௌரியிடம் சொல்லிவிட்டு அவருடன் பேச அவர் பின்னால் சென்றான். ஹரி வருவதை பார்த்த ராமன் நடப்பதை நிறுத்திவிட்டு, என்னடா ஹரி, எதுக்கு மேலே வந்த? நானே கொஞ்ச நேரத்துல கீழே வந்திருப்பேனே, ஏதானும் கேட்கணுமா? இல்லப்பா, நீங்க வந்ததுல இருந்தே ஏதோ சரியில்லை, என்னாச்சு? உண்மையை சொல்லுங்கோ. ராமு மாமாக்கு பெருசா ஒன்றும் இல்லைல்ல? ம், விஷயம் கொஞ்சம் சீரியஸ் தான் ஹரி. அவனுக்கு ஹார்ட் அட்டாக் இல்லை, தூக்க மாத்திரை போட்டுண்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்கான். ஆற்றுல எல்லாரும் வெளியில போயிருக்கிற சமயமா பார்த்து இதை பண்ணியிருக்கான். ராமுவோட ஒய்ஃபு வெளியில போனவை எதையோ மறந்து வச்சுட்டு போயிட்டதுனால கரெக்டா அந்த நேரத்துக்கு திரும்பி வந்திருக்கா. அடப்பாவுமே, ஏன்பா தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு என்னப்பா பிரச்சனை? அதுவும் ரெண்டு சின்ன குழந்தைகள் வேற இருக்கு, அவளை பத்தி ஆனும் நினைச்சு பார்க்க வேண்டாம். எல்லாம் அந்த நாசமா போன ஃபைனான்ஸ் கம்பெனினால வந்தது ஹரி. அதுல கிட்டத்தட்ட பத்து லட்சம் போட்டிருக்கான் போல இருக்கு. நேற்றுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போய் விசாரிச்சிருக்கான். இன்னமும் அந்த ஏமாத்து பேர் வழியை பிடிக்கல. பிடிச்சாலும் உடனே பணத்தை வாங்க முடியாதுங்கிற மாதிரி பேசியிருக்கா போல இருக்கு. சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும் போதே ஒரு மாதிரி அத்தனையும் போச்சுன்னு புலம்பிட்டே தான் போனான். தெய்வாதீனமா ராமு மாமா பொழைச்சு வரணும்ப்பா. நாளைக்கு நானும் உங்க கூட ஹாஸ்பிட்டல் வரேன்ப்பா. நான் நாளை காத்தால போக போறேன், அப்ப நீயும் வா. அப்புறம் இந்த விஷயம் அம்மாக்கோ கௌரிக்கோ தெரிய வேண்டாம். அம்மாக்கு தெரிஞ்சா வீணா கவலைப்படுவா. கௌரிக்கு ஃபைனான்ஸ் கம்பெனி மூடினது தெரியாததுனால இதுவும் தெரிய வேண்டாம். நல்ல காலம் அவ இப்போ ப்ராஜெக்ட் ஒர்க்கில் பயங்கர பிஸியாக இருக்கா. இல்லைன்னா பேப்பரில் ஒரு வரி விடாமல் படித்து விஷயத்தை தெரிஞ்சுட்டு இருப்பா. அவள் பேப்பரோ டிவியோ பார்க்காது நமக்கு வசதியாக போச்சு. இல்லைப்பா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் கஷ்டத்தில் பங்கெடுத்துக்க நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமு மாமா பண்ண மாதிரி எந்த தப்பான முடிவுக்கும் நீங்கள் போயிடாதீங்கப்பா. ஏண்டா அவன் பண்ணினதையே நான் பைத்தியக்காரத்தானோங்கிறேன், அப்புறம் நான் எப்படி அந்த முடிவுக்கு போவேன்? வாழ்க்கைன்னா சந்தோஷம் மட்டுமா ஹரி? நிறைய கஷ்டங்களும் வரத்தான் செய்யும். அதை சவாலாக எடுத்துட்டு அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வரணும். அப்புறம் ஹரி, எனக்கு ஆஃபீஸில் எதுவும் லோன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா. அதனால வெளியில தான் கல்யாணத்துக்கு பணத்தை புரட்டணும். இன்னும் ரெண்டு மாதம்தான் இருக்கு. அதுக்குள்ள பணத்தை புரட்டி எல்லா வேலையும் முடிக்க முடியுமான்னு கவலையா இருக்குடா. கவலைப்படாதீங்கப்பா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கோபால் அண்ணாக்கு தெரிஞ்சவா கூட போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் இருக்கா. ஏதானும் வேணும்னா கூட அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டுக்கலாம். அப்புறம் நான் வர சண்டே கோபால் அண்ணாவை போய் பார்த்து அவருக்கு தெரிஞ்சவா யாரானும் கடன் கொடுப்பாளான்னு கேட்டு பார்க்குறேன். ஏதானும் வழி கிடைக்கும். நாம் ரொம்ப நேரமாக பேசின்னு இருக்கோம். அம்மாவும் கௌரியும் கவலைப்பட்டு இருப்பா. வாங்க கீழே போகலாம் என்று ராமனை அழைத்து கொண்டு கீழே சென்றான் ஹரி.
ஏண்டி, கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு மாசம்தான் இருக்கு. நீ இப்பதான் ஞாயிற்றுக்கிழமை கூட ரெஸ்ட் எடுக்காம வேலைக்கு ஓடுற. இன்னைக்கான ஆத்துல இருக்கலாம்ல? வேலைக்கு அவசர அவசரமாக கிளம்பி கொண்டிருந்த கௌரியிடம் கத்தி கொண்டிருந்தார் ஜானகி. ஏம்மா, எனக்கு இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு கட்டாயம் போகணும்னு வெள்ளிக்கிழமையிலேருந்தே சொல்லிட்டு தானே இருந்தேன். என்னமோ இன்னைக்கு காத்தால தான் சொன்ன மாதிரி எதுக்கு கத்துற? இந்த வாரம் மட்டும் இல்லை, இன்னும் மூணு வாரம் இப்படித்தான் இருக்கும். எல்லா நாளும் போய்தான் ஆகணும். கொஞ்சம் குரூஷியல் பீரியட். இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சதுலேருந்தே எத்தனை பிஸியாக இருக்க, எல்லாம் தெரிஞ்சுட்டே கத்தினா எப்படிம்மா? கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. என்னது, இன்னும் மூணு வாரமா? அதெல்லாம் முடியாது. இந்த வாரம் மட்டும் போயிட்டு வா. அடுத்த வாரத்துலேருந்து கல்யாண புடவையெல்லாம் வாங்க ஆரம்பிக்கணும். இப்போவே தைக்க கொடுத்தாதான் கல்யாணத்துக்கு முந்தின நாளானும் நம்ம மணி தருவான். என்னவோ அவன் ஒருத்தங்கிட்ட மட்டும்தான் இந்த ஒட்டுமொத்த குரோம்பேட்டையே தைக்க கொடுக்குற மாதிரி அவன் அலட்டுறது இருக்கே, தாங்கலை. ஏம்மா, உலகத்திலேயே அவன் ஒருத்தன் தான் டெய்லரா? புடவை நகை எல்லாம் ஒரே நாள் போய் வாங்கிடலாமா? ஒரு நாலு புடவை ரெண்டு நகை செட் வாங்க எத்தனை நேரம் ஆகும்? ஒரு மணி நேரமே ஜாஸ்தி. இப்பெல்லாம் கடையிலேயே டெய்லரும் இருக்கா, அவாக்கிட்டேயே தைக்க கொடுத்துடலாம். ஸோ ப்ளீஸ் இந்த மாதம் என்னை ஆளை விடு. அடுத்த மாதம் போய் எல்லாம் வாங்கிக்கலாம். நான் இப்போ கிளம்புறேன். வாடா ஹரி, எப்படி இருக்க? கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஹரியை வரவேற்றார் கோபாலின் அன்னை பார்வதி. நன்னா இருக்கோம் மாமி. கல்யாண வேலையெல்லாம் ஜோரா நடந்துட்டு இருக்கு. நீங்க வெளியில கிளம்பிட்டு இருக்கேளா? அண்ணா இல்லையா? ஆமாண்டா, இவரோட ஒண்ணு விட்ட மாமா பேரனுக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம். அதுக்கு தான் நானும் மாமாவும் போறோம். கோபாலும் ஹேமாவும் வரலன்னு சொல்லிட்டா. ஹேமா காத்தாலேயே கிளம்பி ஃப்ரெண்டாத்துக்கு போயிட்டா. கோபால் உள்ளதான் இருக்கான், போய் பாரு என்றபடியே கிளம்பினார் பார்வதி. இவர்கள் பேச்சு குரல் கேட்டு வெளியில் வந்த கோபால் ஹரியை வரவேற்று உள்ளறைக்கு அழைத்து வந்தான். வாடா ஹரி, என் ப்ராஜெக்ட் ஹெட் நீ பதில் சொல்றதை பார்த்து பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிட்டார். ஸோ எங்கள் ஆஃபீஸில் உனக்கு வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும். இன்ஃபேக்ட் உங்கள் காலேஜ் ப்ராஜெக்ட் முடித்த கையோடு நீ ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஃபோசிஸ் வேலை கிடைக்க லேட் ஆச்சுன்னா இங்கே வந்துரு. ஓ அப்படியா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நீங்கள் சொன்னதே எனக்கு யானை பலம் வந்த மாதிரி தான் இருக்குது. நான் உங்களை இப்போ பார்க்க வந்ததே முக்கியமாக ஒரு பெரிய உதவி கேட்க தான். ஹேமா இப்போதைக்கு வரமாட்டால்ல? என்னடா ஏதானும் சீரியஸ் மேட்ரா? எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா, கவலைப்படாமல் என்ன விஷயம்னு சொல்லு. ஹேமா எப்போ போனான்னு தெரியாது. நான் வெளியில் போயிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் வந்தேன். விஷயம் கொஞ்சம் சீரியஸ் தான்னா. ஹரி சீட்டு கம்பெனியில் பணத்தை போட்டு ஏமாந்த விவரத்தை கூறினான். கேட்கவே கஷ்டமா இருக்குடா ஹரி. எல்லா விஷயத்தையும் ஒன்றுக்கு நூறு வாட்டி யோசிச்சு செய்கிற மாமா இப்படி பண்ணிட்டாரு. அந்த கம்பெனி நல்லா தானே போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா எல்லா கஸ்டமருக்கும் ஒழுங்கா பணத்தை ரிட்டர்ன் கொடுத்து இருக்கா. நமக்கு பணம் வர நேரம் தானா அவனுக்கு இந்த குறுக்கு புத்தி வரணும். சரி விடு, போனது போயாச்சு, இனி புலம்பி பிரயோஜனம் இல்லை. இப்போ எத்தனை பணம் தேவைப்படுறது?
கல்யாணத்தை இழுத்து பிடிச்சு செய்யணும்னா கூட இன்னும் ஒரு மூணுலேருந்து நாலு லட்சம் தேவைப்படுறது. அப்பா ஆஃபீஸ் ப்ரைவேட் அப்படிங்கிறதுனால லோன் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டா. தெரிஞ்சவாயெல்லாம் கை விரிச்சிட்டா. இன்ஃபேக்ட் பணம் தேவைப்படுறதுன்னு தெரிஞ்ச உடனே தெரிஞ்சவா கூட தெரியாதவாளா ஆயிட்டா. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்களுக்கு தெரிஞ்சவா யார்கிட்டயானும் கேட்க முடியுமான்னு வந்தேன். ம் நான் அந்த பிளாட்டு வாங்க முன்பணம் கொடுக்கலைன்னா உனக்கு உடனே தூக்கி கொடுத்துருப்பேன், பிரச்சனையே இருந்திருக்காது. என்னால் ஒரு லட்சம் வரை புரட்ட முடியும் ஹரி. அதுக்கு மேலே ஒரு மூணு லட்சம் வெளியில் கிடைக்குமான்னு கேட்டு பார்க்கணும். ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு ஒரு வாரம் டைம் கொடு. நான் எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணிவிட்டு உனக்கு சொல்கிறேன். நம்பிக்கையோடு இரு, கண்டிப்பாக எங்கேயாவது கிடச்சிரும். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்திக்காதீங்கோ. மொத்த பணமுமே வெளியிலேருந்தே வாங்கி கொடுத்துருங்கோ. இன்னும் ஒரு ஆறு மாதம்தான் கொஞ்சம் கஷ்டப்படணும். நான் வேலையில் சேர்ந்துட்டேன்னா கஷ்டம் இல்லை, சமாளிச்சிடலாம். இல்லைடா, எனக்கு கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம், மாமா பணம் போனதுனால ரொம்ப இடிஞ்சு போயிட்டாராடா ஹரி. ம் ம் ஆமாண்ணா, ரொம்ப வருத்தப்படுறார். அதுவும் கௌரியை பார்க்கும்போதெல்லாம் குற்ற உணர்வில் தவிக்க ஆரம்பிச்சிடுறார். பாவண்டா, அவரும் முழுக்க அவர் பண்ணின தப்பாவே பார்க்குறார். ஆனால் இத்தனை விஷயமும் எப்படி கௌரிக்கு தெரியாமல் இருக்கு? இல்லைன்னா அவ ப்ராஜெக்டில் பயங்கர பிஸியாக இருக்கா. காத்தால போனால் ராத்திரி வரத்துக்கே நேரம் ஆயிடுறது. அதுவும் தவிர அவகிட்ட சொன்னால் முதல்ல கல்யாணத்தை நிறுத்துங்கோ, நீங்கள் இப்படி கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறச்சே எனக்கு வாரி அரைச்சி பண்ண வேண்டாம் அப்படின்னு ஆரம்பிப்பா. கௌரிக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளையாத்துல எல்லாருமே ரொம்ப நல்லவாளாக இருக்கா, சொன்னால் புரிஞ்சுப்பாதான். ஆனாலும் அவளண்ட சொல்ல கஷ்டமாக இருக்கு. நீங்கள் ஹேமா கிட்ட கூட எதுவும் சொல்லாதீங்கோ. அவள் தினம் கௌரியோட பேசின்னு இருக்கா. ஏதானும் வாய் தவறி உளறிட்டா கஷ்டமாக போயிடும். இல்லைடா, நான் அப்பா அம்மா ஹேமா யார்கிட்டையும் சொல்லலை. சரி, நான் இந்த வாரத்துக்குள்ளே உனக்கு பணம் கிடைக்கிற விஷயத்த சொல்லிடுறேன். சரி வா, அம்மா பூரி பண்ணி வச்சிருக்கா, சாப்பிட்லாம். இல்லைண்ணா, எனக்கு கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது, ஸோ கிளம்புறேன். நீங்கள் கேட்டு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கோ. ஹரியை அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் நுழைந்த கோபால் மாடிப்படிகளிலிருந்து இறங்கிய ஹேமாவை அதிர்ச்சியுடன் பார்த்தான். ஹேமாவின் பின்னால் அவளின் தோழியும் இறங்க மேலும் அதிர்ச்சி அடைந்தான். ஐயோ, இவா ரெண்டு பேரும் நாங்க பேசினதை எதுவரை கேட்டான்னு தெரியலையே என்று மனதிற்குள் புலம்பியபடியே அவர்களை பார்த்தான். என்னன்னா அப்படியே திகைச்சு போய் நிற்கிற? நான் உன் தங்க தான், ஏதோ பேய் பிசாச பார்த்த மாதிரியே நிற்கிற. அதுங்க வந்திருந்தா கூட நான் இத்தனை கவலைப்பட்டிருக்க மாட்டேன் என்று மனதிற்குள் நினைத்தபடியே ஹேமாவிடம், ஆமா நீ ஏதோ உன் ஃப்ரெண்டாத்துக்கு போயிருக்கேன்னு அம்மா சொன்னா, நீ என்னடானா மாடியிலேருந்து இறங்கி வர, நீ போகலையா?
இதோ இங்கே நிற்கிறாளே, இவ தான் என் ஃப்ரெண்ட் ஸ்வேதா. இவாத்துக்கு தான் போக கிளம்பினேன். அதுக்குள்ளே அவளே ஃபோன் பண்ணி இங்கே வரேன்னு சொல்லிட்டா. சரின்னு கிளம்பினேன்னா போகவே இல்லை. நான் அம்மா கிட்ட இவாத்துக்கு கிளம்புறேன்னு சொல்கிறச்ச அம்மா குளிக்க போயிருந்தா. சரி வந்தப்புறம் சொல்லலான்னு நினச்சின்னு நான் மாடிக்கு போயிட்டேன். இவளும் உடனே வந்துட்டாளா, அதான் பேச்சு சுவாரஸ்யத்தில் அம்மா கிட்ட கீழே வந்து சொல்ல மறந்து போயிட்டேன். அம்மாவும் நான் போயிட்டேன்னு நினச்சிட்டு கிளம்பிட்டா. ஓ அப்படியா, சரி நீங்கள் பேசின்னு இருங்கோ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன். இருண்ணா, எங்கே ஓடுற? இவ ஸ்வேதா அப்படின்னு மட்டும்தானே உங்ககிட்ட சொன்னேன், இன்னும் முக்கியமான மேட்ரு சொல்லவே இல்லையே. இவ யார் தெரியுமா? யாரு? நமக்கு ஏதானும் தூரத்து உறவா? நமக்கு தூரத்து உறவில்லை, இப்போ வந்தாரே ஹரி அண்ணா, அவளுக்கு ரொம்ப கிட்டத்து உறவாக ஆக போறா என்ற குண்டை தூக்கி போட்டாள். என்னடி உளர்ற, ஹரியை இவளுக்கு எப்படி தெரியும்? கத்தாத அண்ணா, இந்த ஸ்வேதாவோட அண்ணாவைத்தான் நம்ம கௌரி கல்யாணம் பண்ணிக்க போறா. அடுத்த குண்டை தூக்கி போட்டாள். இன்னைக்கு மாத்தி மாத்தி நாம அதிர்ச்சியாகும் நாள் போல என்று நொந்தபடியே அங்கிருந்த சோபாவில் அமர்ந்த கோபால் அவர்களையும் உட்காரச் சொன்னான். இப்ப சொல்லு, இவ கௌஷிக்கோட தங்கையா? உனக்கு எப்படி தெரியும்? நீ அவாத்துக்கு போயிருக்கியா? என்கிட்டக்க ஏன் சொல்லவே இல்லை? வரிசையாக ஹேமாவை பேச விடாமல் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே சென்றான் கோபால். அண்ணா, நடுவுல கொஞ்சம் மூச்சு விட்டுக்கோ, என்ன இப்படி பதில் சொல்ல விடாம கேள்வி கேட்டு தள்ளுறியே. இவ கௌரியோட நாத்தனார் அப்படிங்கிறது எனக்கு இப்பதான் தெரியும். இன்னைக்கு நான் இவாத்துக்கு போறதா தான் இருந்தேன். அப்புறம் இங்க பக்கத்துல யாராத்துக்கோ பத்திரிக்கை கொடுக்கணும், ஸோ நானே வந்துடுறேன்னு சொன்னா. அப்புறம் ஹரி அண்ணா உள்ள வரும்போது பார்த்துட்டு தான் என்கிட்டக்க சொன்னா. சரி வந்து பேசலாம் அப்படின்னு வரும்போது தான் அண்ணா கரெக்டாக நான் இருக்கேனா இல்லையான்னு கேட்டுட்டு இருந்தா. எனக்கு தெரியாம பேசணும்னு வேற சொல்லிட்டு இருந்தால்ல, அதான் அப்படியே மேலே போயிட்டோம். இது வரைக்கும் எல்லாமே சரி, மேலே போன ஓகே, ஆனால் நாங்கள் பேசினதை கேட்காம இருந்தியா? தான் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் வரும் என்று தெரிந்து கொண்டே கேள்வியை கேட்டான் கோபால். அது எப்படி கேட்காம இருக்கிறது? அப்புறம் ஹேமாவை இந்த உலகம் பழிக்காது. அவர் பேசினது ஒரு வரி விடாம ரெண்டு பேருமே கேட்டோம். இவ கூட அவ என்னமோ பர்சனலாக பேச போறா, நாம மொட்டை மாடிக்கு வேணா போயிடலான்னு சொன்னா. நான் தான் வேணான்னு சொல்லிட்டு படியில் உட்காந்துட்டு நீங்கள் பேசினதை முழுக்க கேட்க வச்சேன். கிழிஞ்சுது போ. எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணு. சரி, இப்போ நான் சொல்கிறத கவனமாக கேளு. ஹரி பேசினது எதை பற்றியும் நீ கௌரி கிட்ட மூச்சு விடக்கூடாது. மீறி அவகிட்ட வாயை விட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் உனக்கு பேசுறதுக்கு வாய் இல்லாமல் போயிடும். என்ன நான் இப்படி மிரட்டுற? நான் போய் இதை அவகிட்ட சொல்லுவேனா? அதான் ஹரி அண்ணா அவளுக்கு தெரிஞ்சா கல்யாணம் வேண்டான்னு சொல்லுவான்னு சொன்னாலே, நான் கண்டிப்பாக அவகிட்டக்க சொல்ல மாட்டேன்.
ரொம்ப நல்லது. அப்புறம் ஸ்வேதா, நீயும் தயவு செய்து உங்கள் அம்மா அப்பா கிட்ட போட்டு கொடுத்துறாத. கல்யாணத்துக்கு முன்னாடி இத்தனை பிரச்சனையான்னு யோசிக்க போறா. கண்டிப்பாக ஏதானும் ஒரு வழியில் நாங்கள் பணத்தை புரட்டிடுவோம். அதனால கல்யாணம் ஒழுங்காக நடக்காதோ அப்படின்னு யோசிக்காத என்று ஸ்வேதாவிடமும் கொஞ்சம் கண்டிப்போடு கூறினான். சாரிண்ணா, நான் அம்மா அப்பா கிட்ட இதை சொல்ல போறேன். முதலாவது மண்ணியாத்துல ஏதாவது ஒன்றுனா கண்டிப்பா அம்மா அப்பா விட்டு கொடுக்க மாட்டா. ரெண்டாவது பிரச்சனை அப்படின்ன உடனே இவா சம்பந்தம் வேண்டான்னு சொல்ற அளவுக்கு ரெண்டு பேருமே செக்யூரிட்டி இல்லாதவா கிடையாது. நீ சொல்றது மற்ற விஷயத்துல சரியா இருக்கலாம் ஸ்வேதா, ஆனா இது பண விஷயம். அதுவும் ராமன் மாமா தொலைச்சிட்டு நிற்கிறது சின்ன அமௌண்ட்டு கிடையாது. இன்னைக்கு உதவி பண்ணிட்டு நாளைக்கு ஏதானும் ஒரு விதத்துல உங்க அப்பா அம்மா சொல்லி காட்டினாலோ இல்லை பேச்சு வாக்கில் கௌரி கிட்ட சொல்லிட்டாலோ ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால தான் வேண்டான்னு சொல்றேன். என்னடா உங்க அப்பா அம்மா பத்தி தப்பா பேசுறானேன்னு நினைக்காத. இதான் நிதர்சனம், புரிஞ்சுக்கோ. நீங்க சொல்ல வர்றது புரியுறதுன்னா, ஆனா நான் உங்களை தப்பு சொல்லலை. சரி, ஒரு பேச்சுக்கு கேட்குறேன். எல்லா இடத்துலையும் கேட்டுட்டும் பணம் கிடைக்கலன்னா என்ன பண்றது? கடைசி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது இல்லையா? இன்னும் முழுசா நமக்கு ரெண்டு மாசம்தான் இருக்கு. அதுக்குள்ள எத்தனை வேலை செய்யணும்? இதெல்லாம் யோசிச்சு தான் சொல்றேன். அப்பா அம்மா கிட்ட பேசுறேன், கண்டிப்பா ஏதானும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஓகே ஸ்வேதா, உங்க அப்பா கிட்ட பேசலாம். ஆனா நானும் உன் கூட வரேன். நீ சொல்றதை விட நான் சொன்னா இன்னும் சரியா இருக்கும். அப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம். நான் உன் கூட வந்தா எதுவும் தப்பா நினச்சிக்க மாட்டா இல்ல? என்னடா கௌரி அத்து மனுஷா வந்து பேசாம இவன் வரானேன்னு. எனக்கு ஹேமா எப்படியோ கௌரியும் அதே மாதிரி தான், வித்தியாசம் கிடையாது. சே சே, இதுல தப்பா நினைக்க என்ன இருக்கு? நீங்க சொல்றத அவ சரியா புரிஞ்சுப்பா, கவலைப்படாம வாங்கோ. நாம இப்பவே கிளம்பலாம். சாயங்காலம் அம்மா அப்பா பத்திரிக்கை கொடுக்க கிளம்பிடுவா. இப்ப போனா தான் ஆறு அமர பேச முடியும். ஹேமா, நாங்க கிளம்புறோம். சாரிடி, சாயங்காலம் வர இருக்கேன்னுட்டு இப்பவே கிளம்புற மாதிரி ஆயிடுத்து. இன்னொரு நாளைக்கு வந்து நிறைய நேரம் இருக்கேன். கோபாலும் ஸ்வேதாவும் வீட்டிற்குள் நுழைவதை பார்த்த பத்து, என்னம்மா சாயங்காலம் நாங்க வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறதா தானே சொன்னோம், நீயே இத்தனை சீக்கிரம் வந்துட்ட என்று கேட்டார். இல்லப்பா, முக்கியமான விஷயம் பேசணும். அம்மா எங்க ஆத்துல இல்லையா? இவர் கோபால், ஹேமாவோட அண்ணா. உள்ள வாங்கண்ணா என்று தயங்கி தயங்கி உள்ளே நுழைந்த கோபாலை அறிமுகப்படுத்தியபடியே உட்கார்ந்தாள் ஸ்வேதா. அம்மா வெளியில ஏதோ வேலையா போனா, வர்ற நேரம்தான், வாப்பா உட்காரு. இவளை கொண்டு விடன்னு வந்தியா என்ன? ஒரு ஆட்டோ ஏற்றி விட்டுருந்தா அவளே வந்திருப்பாளே. இல்லை சார், நான் உங்ககிட்ட முக்கியமாக ஒரு விஷயம் பேசணும். அதான் ஸ்வேதாவை விட்டுட்டு அப்படியே பேசிட்டு போலான்னு வந்தேன். என்னப்பா ஏதானும் ப்ராப்ளமா? ரெண்டு பேரும் பேசணும்னு சொல்கிறேன். ம் ஆமாம் சார், நான் ஹரி கௌரியோட ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறத விட அவளுக்கு ஒரு மூத்த சகோதரன்னு சொல்லலாம். அவள் பிறந்தத்துலேருந்து தெரியும். ஸோ இப்போ அவாத்து சார்பாக பேசத்தான் வந்திருக்கேன். இன்ஃபேக்ட் நான் வந்தது அங்கே யாருக்கும் தெரியாது.
நீ சொல்றது எனக்கு புரியல. அவா சார்பா எதுக்கு நீ பேசணும்? எதுவா இருந்தாலும் அவாளே சொல்லலாமே. இத்தனை நாள் அப்படித்தானே நடந்தது. அவ பேச முடியாதபடி என்ன பிரச்சனை? இல்லை சார், இப்போவும் அவ விஷயமா பேச போறேனே தவிர அவ சொல்லி இல்லை என்று கூறிவிட்டு ராமன் சிட்ஃபண்டில் பணத்தை போட்டு ஏமாந்த கதையை கூறினான். சார், இப்போ கூட அவ பணத்துக்காகத்தான் எல்லா இடத்துலும் அலைஞ்சுட்டு இருக்கா. நானும் எனக்கு தெரிஞ்ச இடத்துல கேட்டு பார்க்க போறேன். ஸோ நீங்க கல்யாணம் சரியா நடத்த மாட்டேளோன்னு கவலைப்பட வேண்டாம். என்னதான் கௌரி வாயிலாகவும் ஹரி வாயிலாகவும் பத்மநாபன் குடும்பத்தை பற்றி நல்ல விதமாக கேட்டிருந்தாலும் அவர் எங்கே தவறாக நினைக்கப் போகிறாரோ என்று சமாதானப்படுத்த ஆரம்பித்தார். சே சே, என்னப்பா இது இப்படி சொல்ற? நான் கவலைப்படலை. அதே மாதிரி அவ எங்க கிட்டக்க சொல்லாததை பத்தியும் என்னால புரிஞ்சுக்க முடியறது. பண விஷயமா இருக்கிறதுனால அவளுக்கும் எங்க கிட்ட பேச கஷ்டமா தான் இருக்கும். சரி இரு, நான் கௌஷிக்கு ஃபோன் பண்றேன், அவன் என்ன சொல்றான்னு கேட்கலாம். பத்து கௌஷிக்கை அழைத்து விஷயத்தை விளக்கினார். கௌரிக்கு பயங்கர வேலைப்பா, நான் அவளோட சேட் பண்ணியும் ரொம்ப நாள் ஆயிடுத்து, அதனால தான் எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவளுக்கும் ஒன்றும் தெரியாது போல இருக்கே. சரி நீங்கள் சொல்லுங்க, இப்போ என்ன பண்ணலாம்? கௌஷிக், நீ என்ன நினைக்கிறேன்னு முதல்ல சொல்லு. அதே மாதிரி உன் மனசுல தோன்றதை உண்மையா சொல்லு. அப்பாவுக்கு பிடிக்குமா, அம்மா ஒத்துப்பாளா அப்படின்னு எல்லாம் யோசிக்காம சொல்லு. அப்பா, எனக்கு அவ வெளியிலேருந்து கடன் வாங்கி இந்த கல்யாணத்தை நடத்துறது பிடிக்கலப்பா. என்னதான் ஹரி வேலைக்கு போனா எல்லாத்தையும் சமாளிக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் அவர் அந்த ஆத்துக்கு இஎம்ஐயே கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கட்டிட்டு இருக்கார். கல்யாணம் முடிஞ்சாச்சுன்னா கௌரியோட பணத்தையும் வாங்கிக்க மாட்டா. மாசா மாசம் வட்டிக்கு கட்டிண்டு குடும்பத்தையும் நடத்துறதுங்கிறது மாமாக்கு ரொம்ப கஷ்டம். இப்போதைக்கு நம்ம கிட்ட பணம் இருக்கு, அதை அவளுக்கு கொடுத்தா என்ன? ம், நீ சொல்ற மாதிரி பணம் கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை கௌஷிக். ஆனா நாம கொடுக்கறத அவ எப்படி எடுத்துப்பான்னு தெரியலையே. அதுவும் சரிதான். கௌரிக்கே விஷயம் தெரியக்கூடாதுங்கிற பட்சத்துல உங்ககிட்ட வாங்கிக்க கஷ்டப்படுவாதான். வேற ஏதானும் யோசிக்கலாம்ப்பா. ஏன்பா, பாலு அங்கிள் இப்ப ஏசிபியா தானே இருக்கார், அவர்கிட்ட கேஸ் எந்த அளவுக்கு மூவ் ஆகியிருக்குன்னு கேட்டு பாருங்களேன். நானுமே இவர் வந்து சொன்ன உடனே அவனை தாண்டா நினைச்சேன். இப்போ வேலையா இருப்பான், நான் ராத்திரி அவனுக்கு ஃபோன் பண்ணி என்ன விஷயம்னு கேட்குறேன். சரிப்பா, அம்மா எங்க? அம்மா வெளியில போயிருக்கா, இப்போ வந்துருவா. ஓ சரி, அம்மா கிட்டேயும் என்ன பண்ணலான்னு கேளுங்கோ. நாளைக்கு காத்தால நான் திரும்ப ஃபோன் பண்ணுறேன். அங்கிள் கிட்டேயும் அதுக்குள்ளே பேசிருங்கோ. நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணலாம். சரிப்பா, எனக்கு இன்னும் பத்து நிமிஷத்தில் மீட்டிங் இருக்குது, நான் கட் பண்ணுறேன், காத்தால பேசலாம். நாளைக்கு காத்தால வேண்டாம் கௌஷிக், சாயங்காலமாக பண்ணு. அதுக்குள்ளே நான் நேரவே போய் பாலுவை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன், அப்புறம் முடிவு செய்யலாம். அம்மா கிட்டேயும் பேசி வைக்கிறேன். அவளும் நீ சொன்னதே தான் சொல்ல போறா. முடிஞ்சா இன்னைக்கே அவாத்துக்கு பணத்தை தூக்கிட்டு போய் கொடுத்தாலும் கொடுத்துருவா. சரிடா, நீ வேலையை பாரு, நாளைக்கு பேசலாம்.
கௌஷிக்குடன் தொலைபேசி அழைப்பை முடிக்கும் நேரம் சரியாக லக்ஷ்மி உள்ளே நுழைந்தார். யாருன்னா கௌஷிகா, என்ன இப்போ ஃபோன் பண்ணியிருக்கான் என்று கேட்டவர் உள்ளே புதிதாக உட்கார்ந்திருந்த கோபாலை அப்பொழுதுதான் பார்த்தார். அவனிடம் ஒரு சிரிப்பை உதித்தபடியே பத்துவிடம் யார் என்று கண்களாலேயே கேட்டார். பத்து கோபாலை லக்ஷ்மிக்கு அறிமுகப்படுத்தி அவன் வந்த நோக்கத்தை கூறினார். பின்னர் தான் கௌஷிக்கிடம் பேசியதையும் அவன் அதற்கு கூறிய பதிலையும் சொன்னார். நடுவில் எந்த கேள்வியும் கேட்காமல் அமைதியாக அனைத்தையும் கேட்ட லக்ஷ்மி, ஹம் கஷ்டம்தான், ஆனா நாம கௌரி ஆத்துக்கு பணம் கொடுக்க வேண்டாம் என்று கூறி அனைவர் தலையிலும் பெரிய கல்லாக தூக்கி போட்டார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.